ஏகதந்தம் சூர்பகரணம் கஜபக்தரம் சதுர்புஜம் பாசாங் குஷதரம் தேமம் தியாகேத்து சித்தி விநாயகம் உள்ள ஆணைமுகத்து பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய குருநாதரின் துணை கொண்டு இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே முதல்ல அவங்க எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் புது வருஷம் பிறந்திருக்கிறது இந்த புது வருஷத்தில் முதல் மாதம் ஜனவரி மாதம் ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரையில் மாதம் போகிறதே தெரியாது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா மார்கையில் ஒரு பத்து நாள் போய்டும் இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொங்கல் ஒரு நாலு நாள் ஜம்முன்னு கோலாகலமாக போகும் ஊருக்கு போகிறது வருது ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருக்கும் மன மகிழ்ச்சியாக அந்த வருஷம் எப்பொழுதுமே ஆரம்பிக்கின்ற பொழுது ரொம்ப குதூகலமாக அந்த வருஷம் அந்த ஃபஸ்ட்டு மந்த்து எப்படி இருக்கோ அதை போல் தான் அந்த மீதி பதினோரு மாதங்களும் இருக்கும் ஆகினால இந்த ஜனவரி மந்த்து உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும் சிறப்பாக அமையணும்னா என்ன செய்யணும் அப்போ நம்முடைய உங்கள் எல்லாருடைய ஜாதகமும் கிரக அமைப்புகளும் அது சிறப்பாக இருக்கணும் அப்போது பிளானட்ஸுடைய அமைப்பு ஜனவரி மாதம் எப்படி இருக்குது கும்பத்தில் சனி பகவான் பயிற்சி அடைந்து அமைந்திருக்கிறார் இந்த சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துடுச்சு அப்புறம் பாக்கிய பிரகாரம் இப்போ நடந்துருக்கு ஆக சனி பகவான் பயிற்சி அடைந்து ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் பயிற்சி அடைந்து கும்பராசியில் நார்மல் பொசிஷன் வக்கிற வைக்கிறோம் எதுவும் கிடையாது நார்மல் பொசிஷனில் உட்காந்துருக்கார் அட் த சேம் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் ராகு மீனத்தில் ராகு அதே போல் மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்கிறார் இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறேன் அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள் அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் என்பது ஒரு சிறப்பான யோகம் குரு மங்கள யோகம்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு பணங்காசுகள் மங்கள விசேஷங்கள் மெயினாக திருமண தடைகள் திருமணங்கள் மங்கள நிகழ்ச்சிகள் பொண்ணு வயசுக்கு வர்றது காது குத்துறது மொட்டை அடிக்கிறது கரு த கருத்தறிக்கிறது அந்த மாதிரி நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் இந்த மாதம் நிறைய நிறைய ஜாதகங்களுக்கு நடைபெறும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள் தாரணம் கல்யாணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏற்பாடாகலாம் அல்லது ஒரு உறுதிப்படுத்தலாம் நிச்சயப்படுத்தலாம் இல்லை வீட்டில் பெற்றோர்கள் ஒத்துக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய போகுது அதே போல் அந்த குருமங்கள யோகத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்னஞ்சி ஒம்பது திரிகோண தொடர்பும் அதில் இருக்குது இதோட இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் புதன் சூரியன் செவ்வாய் இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிற காரணத்தினால அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அரச அதிகாரிகள் ஆனாலும் சரிதான் அல்ல அரசாங்கத்துக்கும் தான் நாட்டுக்கும் தான் ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் அங்கங்கே ஒரு யுத்தங்கள் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நல்ல சண்டை சச்சரவே இருக்கும் சின்னதாலாம் ஒன்றும் கிடையாது நல்லா பெருசாகவே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த குரு சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கிறதுனால ஆர்மி சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள் நிறைய பணங்காசு வரவு அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பொசிஷன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க கும்ப ராசியை பொறுத்தவரையிலே இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு நல்ல மாதமாக சிறப்பான மாதமாக அமைகிறது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா கும்பராசியை பொறுத்தவரையில் ஜென்ம சனி அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்குது ஏற்கனவே திருக்கணித பிரகாரம் நிறைய நம்ம ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம் நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க பட்டு இந்த வாக்கிய சனி பிரகாரம் கும்பராசியில் ப்ராப்பராக சனி பகவான் வந்து உட்காந்துட்டார் ஆனால் இதனுடைய பாதிப்புகள் கடந்த ஆறு மாதமாகவே கும்பராசிக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் இதனுடைய இந்த ஜென்மசனியுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கடந்த ஜூன் இருந்து ஜூன் மாதம் பதினஞ்சு இருபது தேதியிலிருந்தே நிறைய மாற்றங்கள் வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் தொழில் மாற்றங்கள் இன்னும் ஏமாற்றங்கள் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இது எல்லாமே ஒரு ஆறு மாசத்துக்கு முன்பாகவே ஜூலை மாசத்துல இருந்தே கும்பராசிக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும் ஆனாலுமே கூட கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே இந்த மாதம் எப்படி இருக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கு ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலே தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் எப்பயுமே எந்த கிரகம் எந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கோ அதன்படி தான் அந்தந்த மாதங்கள் நமக்கு அமையும் அதன்படி பார்க்கின்ற பொழுது என்னதான் சனி நடந்தாலும் சனியும் குருவும் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டாலும் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம் அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஒரு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி ராசியிலேயே ஆட்சி பலம் திக்பலம் பெற்று குருவுடைய பார்வை வர திக்பலம் பெற்று அமைந்திருக்கிறார் மூல திரிகோண வீட்டிலேயே அமைந்திருக்கிறார் அற்புதமான முறையில் உட்கார்ந்துருக்கிறார் சரி அந்த சனி பகவான் பத்தாவது பாவமாகிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் இது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ரெண்டாவது தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையிலே கும்பராசி என்பர்கள் தொழில் ஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடிய மூணு பத்துக்குடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் இது ஒரு தனி சிறப்பு அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் நீங்கள் உள்நாட்டு பிஸ்னஸ் பண்ணலாம் வெளிநாட்டு பிஸ்னஸ் பண்ணலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாம் அல்லது குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம் பெரிய எக்ஸ்போர்ட் கனிம வளங்கள் அதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம் கல்வி நிறுவனங்கள் எஜுகேஷன் செக்டர்ஸ் யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் மெடிக்கல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் பெரிய தாளர்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த தொழிலுக்காக ஆடிட்டராக இருக்கலாம் அதே போல் ஈபி செக்டர்ஸ் அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் விங்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் இன்னும் நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் அது சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் விவசாயிகள் மெயினாக விவசாயி செவ்வாய் வரல அப்போது விவசாயிகள் அதே போல் கால்நடை பண்ணைகள் ஆட்டுப்பண்ணை மாட்டு பண்ணை கோழி பண்ணை முட்டை பண்ணை கால்நடை பண்ணைகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாயிகள் அப்போ நீங்கள் உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணாலும் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணாலும் நீங்கள் எந்த ஃப்ளவர் பூ அதையும் சேர்த்துக்கோங்க காய்கறிகள் விவசாயினால் அதெல்லாம் வந்துடும் ஆக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு உங்கள் தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது தொழில் ஸ்தான அதிபதி பத்தாம் அதிபதி மூணு பத்துக்கூடிய கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து குருவுடைய பார்வையை பெறுகிறார் ஆறு மாதமாக பிஸ்னஸ் ஒன்றுமேல செல்லாக இருக்குது இந்த ஆறு மாதத்தில் உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அந்த வருமானம் இந்த ஜனவரி மாதத்தில் கிடைக்கும் ஏன்னா அந்த குரு மங்கள யோகம் தான் ஆரம்பத்தில் சொன்னேன் குரு மங்கள யோகம் அப்போ அந்த ஆறு மாதமாக உங்களுக்கு பிஸ்னஸில் என்ன கிடைக்கணுமோ அது வந்து சாமி இங்கே கொடுத்துருவார் அப்போ நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது அல்லது வியாழக்கிழமை திங்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் சனி இந்த நாலு நாளும் கோவிலுக்கு சாயந்தரத்தில் போயிட்டு சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி நவகிரகத்துக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் இதுதான் பரிகார் இதுக்கப்புறம் உங்கள் ஜாதகம் இருக்கு எப்போ ஜெயிக்கலாம் எப்போ உங்களுக்கு நல்லது நடக்குங்களா உங்கள் ஜாதகம் முடிவு பண்ணும் ஆனால் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் வம்பு வழக்குகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் இந்த மாதம் விலகுவதற்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்ப ராசி அன்பர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரை எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு மூணு மாதம் ஆறு மாதம் எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவங்க ஸோ எனக்கு இப்போ வேலை கிடைக்குமா ஃபஸ்ட்டு கேள்வி அதுதான் நான் தான் சொன்னேன் பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதால நிச்சயமாக உங்களுக்கு லா வேலை கிடைச்சா லாபம் தானே அந்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும் அப்போது ரொம்ப நீண்ட நாட்களாக வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும் ஆனால் அதுக்குரிய வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் ஜாதகத்தை கொண்டு தெரிந்து செய்து கொள்வது சிறப்பு அதே போல் நான் வந்து வெளிநாடு போவேனா எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா எனக்கு ப்ரைவேட் ஜாப் கிடைக்குமா இதெல்லாம் உங்கள் ஜாதகம்தான் பேசும் ஆனால் வெளிநாட்டு யோகங்கள் உண்டு வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்க வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்குது ஒரு ஹயர் ஆஃபீஸர் ப்ராப்ளம் இல்லை வேலை செய்கிற இடத்துல பொதுவாக ஒரு ஹயர் ஆஃபீஸர் ப்ராப்ளமாக இருக்கலாம் உங்களுக்கு கீழே உட்கார்ருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கூட உங்களை ரொம்ப ஆட்டி படைக்கலாம் ரொம்ப கலகத்தை ஏற்படுத்தலாம் ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குமேயானால் அவைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே அந்த கலகங்கள் வீண் அவமானங்கள் தலைகுனிவு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவங்க ரொம்ப அவங்கள போட்டு இம்சம் பண்ணுறாங்க டார்ச்சர் பண்ணுறாங்க கழகத்தை ஏற்படுத்துகிறாங்க சி அந்த மாதிரியான ஒரு எதிர் மறைமுகமான எதிரிகள் கூடவே இருப்பான் உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான் அவன் அவங்கள காப்பாற்றுற மாதிரியே நடிப்பான் நீங்கள் அவனை அப்படியே நம்புவீங்க வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா கடைசியில் அவன் தான் உங்களுக்கு பெரிய எதிரியாக இருப்பான் இதெல்லாம் நம்ம உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும் அப்போ அந்த மாதிரி மறைமுகமான எதிரிகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் இலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா இந்த மாதம் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு வரும் அதே போல் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் அனுகூலமான ட்ரான்ஸ்ஃபர்ஸ் தேவையில்லாமல் இருக்காது நீங்கள் கேட்டிருப்பீங்க அதனால் அவங்க அவங்க சேங்ஷன் பண்ணுவாங்க அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடுகள் இருக்கும் கும்பராசி அன்பர்களே ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடுகள் இருக்கும் அதே போல் வெளிநாட்டில் விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இமிக்ரேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அது சம்மந்த என்கொயரி கேஸ் எதாவது இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கவலையே படாதீங்க அதெல்லாம் நம்ம ஜெயிக்க முடியும் நீங்கள் கோர்ட்டு கேஸு சொத்து பிரச்சனை இருந்தால் கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க எல்லாம் வாராகி பூஜை இருக்குது தாராளமாக அதை வந்து வின் பண்ண முடியும் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு அரசியலை பொறுத்தவரையில் கும்பராசி என்பர்களே இந்த மாதம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம் அந்த ஆரம்பத்திலே சொல்லிட்ட அற்புதமான யோகம் சுரு சூரியன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸு இராணுவத்துறை சேர்ந்தவர்கள் இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க நேவி சட்டத்தை இயற்றக்கூடியவர்கள் சட்டத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் அந்த சட்டத்தில் ரொம்ப உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அரசியல் தலைவர்கள் அமைச்சர் பெருமக்கள் இப்படி பொதுவாகவே அரசாங்கம் கவர்மெண்ட்டு இதெல்லாமே சூரியன் செவ்வாய் சேர்க்க தான் ஆகையனால இந்த அரசியல் தலைவர்களை பொறுத்தவரையில் கும்பராசி என்பவர்களே உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க அதெல்லாம் அந்த கஷ்டத்தை விட்டு வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அவங்க சிறப்பான சிறந்த எதிர்காலம் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் போது உங்கள் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க அதுக்கு சிறந்த பரிகாரங்கள் அமைத்து கொள்ளலாம் அதே போல் தான் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சின்ன திரை பெரிய திரை மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியங்க சேட்டலைட் சேனல்ஸு யூடியூபர்ஸ் சொல்கிறீங்க எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே கடந்த காலங்களை பற்றி கவலைப்படாதீங்க அது என்னன்றது எனக்கு தெரியும் ஸோ நிறைய வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள்லாம் இந்த சினிமா துறையில் சின்ன துறையில் இருக்கலாம் ஸோ நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கலாம் சிறு சிறு விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க இந்த ஜனவரி மாதத்துலேருந்து ஒரு நல்ல புதிய வாழ்க்கை ஆரம்பம் ஸோ திரும்பரை ரீஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுது அதே போல் புதிய திரும்ப உங்களை கூப்பிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுகிறது சொல்லிச்சயமாக சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் நல்ல மீடியா துறைக்கும் நல்ல எதிர்காலமாக இந்த மாதம் அமைகிறது அதுக்கு அடுத்தபடியாக திருமணம் திருமணம் குழந்தை பாக்கியம் இவை இரண்டுமே கும்பராசி அன்பர்களே சிறப்பான முறையில் அமைகிறது கவலையப்படாதீங்க திருமண யோகங்கள் கைகூடும் நம்மளால தள்ளி போன திருமண தடைகள் விலகும் காதல் திருமணமாக இருக்கலாம் அல்லது வேற எது கலப்பு திருமணமாக இருக்கலாம் வந்து அரேஞ்ச் மேரேஜா இருக்கலாம் திருமணத்தில் தடை வந்து அப்படியே நிற்கும் அந்த தடைகள்லாம் விலகி இந்த மாசத்துல அந்த திருமணங்கள் உறுதி செய்யப்படும் திருமண யோகங்கள் கைகூடும் அப்படி அதுவும் தடைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கான பரிகாரங்கள் பிராயசித்தங்கள் உண்டு ஒன்றுமே கவலைப்படாதீங்க வசனப்படாதீங்க அதுக்கான தீர்வுகள் உண்டு திருமண யோகங்கள் கூடும் அதே போல் தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியமும் நல்ல முறையில் சிறப்பான முறையில் இருக்கும் நிறைய அந்த கன்சியூ ஆகிறதுக்கான நல்ல செய்திகள் இதெல்லாம் உங்களை வந்து சேரும் ஸோ நிறைய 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 விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் கும்ப ராசிக்கு எந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வராகி ஜெய் ஜெய் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்